அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review பார் கௌரி கௌரி சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி பாப்பாவை காட்டின மாதிரி காட்டி ஆபத்தில் முடித்து திரும்பவும் நம்மளோட கடப்பா கனகாவை வச்சு காப்பாற்றவும் விட்டு கடைசியில் இப்போ கௌரி பாப்பாவை காட்டாத விட்டுட்டாங்க. இது இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் நம்மளோட கோடாரி கும்பலை கொன்னது தான் பெரிய விஷயமாக தோணுது. நம்மளோட வீணாவுக்கு கடப்பா கனகாவுக்கு ஒன்பது பேரை கொல்ற அளவு சாமர்த்தியமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இவங்ககிட்ட சொன்னால் நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் வந்திருக்கிறது துர்கானே எனக்குமே சந்தேகமாக தான் இருக்குது. துர்காவாக தான் இருக்கணும், ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா பவரால் அவங்க காப்பாற்றி வந்திருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடமுக்கு நம்மளோட அதாவது துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா மேலே லைட்டாக சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா அவங்க கையில் இருந்த அந்த மஞ்சக்காப்பு, அதாவது கேதார கௌரி நோம்போட மஞ்சக்காப்பு அங்கே விழுந்துருது. அதனால் வந்து நம்மளோட நந்தினி வந்து ஃபோன் பண்ணி அசோக் கிட்ட இந்த காப்பை நான் அந்த மஞ்சள் காப்பை நான் ஏற்கனவே பார்த்துருக்குறேன், அது துர்கா கையில் இருந்தது, இப்போ இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அசோக்கும் வந்து நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா கிட்ட கேட்கும்போது அது எங்கே மிஸ் ஆயிடுச்சுன்னு தெரியலிங்க சின்னையா, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அப்படி இருந்தாலுமே நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு அந்த மனுஷக்கறியெல்லாம் பார்த்து ரொம்பவும் பயமாயிடுச்சு. அவங்க பிண்டம் வச்சு முடிக்கவும் அங்கே போலீஸு ப்ரெஸ்ஸு மீடியாலாம் வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. உடனே வந்து நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடமுக்கு அந்த முதலை அடித்து கொண்டது, அதாவது மட்டசேகரோட ஃப்ரெண்டை முதலை அடித்து கொன்ற வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் அனுப்புனதுன்னா நம்மளோட கடப்பா கனகா தாங்க, வேறு யாரும் இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.